Neruppuda.
Kabali song special சினிமாயனா Hello F M நூத்தி ஆறு புள்ளி நாலில்.
மகிழ்ச்சி,
சினிமா என்ன கேட்டுட்டு இருக்கீங்க. Hello F M நூத்தி ஆறு புள்ளி நாலுல சுரேஷ் தான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம சினிமா என்ன Kabali ஸ்பெஷல். எஸ், கபாலி படத்தினுடைய பாடல்கள்ல யாரெல்லாம் வந்து வேலை பார்த்துருக்காங்க, முக்கியமா லிரிசிஸ்ட் யாரெல்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்களோ அவங்க கூடலாம் பேச போறோம்னு சொல்லியிருந்தேன். கூடவே இந்த படத்தினுடைய இயக்குனர் ரஞ்சித் கூடயும் பேச போறோம்னு சொல்லியிருந்தேன். இப்போ முதல்ல ரஞ்சித் கூட தான் பேச போறோம் கபாலி படத்தினுடைய பாடல்கள் பத்தி. வணக்கம் ரஞ்சித்.
வணக்கம்.
நம்ம Hello F M cinema என்ன நிகழ்ச்சியில KabaliSongs பத்தி தான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்க போறேன்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரும் சந்திக்கிறது.
எங்களுக்கும் சந்தோஷங்க. கபாலி ஓவரால் இந்த ஆல்பம் பத்தி சொல்லுங்களேன்.
கபாலி படத்தில் மொத்தம் அஞ்சு பாடல்கள் இருக்குது. ஐந்து பாடல்களுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலான பாடல்கள். சந்தோஷம் நானும் அப்புறம் பாடலாசிரியர்கள் எல்லாருமே இதுக்காக வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம்.
எஸ், Kabilan, UmaDevi, ArunrajaKamaraj, Vivek னு நாலு பாடலாசிரியர்கள் கபாலி படத்தில் பாட்டெலாம் எழுதியிருக்காங்க. அடுத்து ஒவ்வொருத்தர் கூடவும் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இயக்குனர் ரஞ்சித் நம்ம கூட பேசிட்டு இருக்காங்க. ரஞ்சித், கபாலி ஆல்பம்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சாங் பற்றி சொல்லுங்களேன்.
முதல் பாடல் வந்து உலகம் ஒருவனுக்கா Kabilan எழுதியிருக்காரு. ரொம்ப அற்புதமான வரிகள். மலேசிய தமிழர்களுடைய அங்கே இருக்கிற மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுகிற ஒரு பாடல் அது. அந்த வரிகள் வந்து நிச்சயமாக கேட்குறவங்களுக்கும் சரி, திரைப்படங்களை பார்க்குறப்போ அது ரொம்ப ஞாபகம் செய்கிற ஒரு வரிகளாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாடலை பண்ண கானபாலன், சந்தோஷ், அனந்த் இவங்க எல்லாருமே வந்து செம சூப்பராக அந்த பாட்டை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போவாங்க. அந்த வரிகளும் வந்து அற்புதமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்கிற அளவுக்கான சூப்பரான ஒரு குரலில் வந்து அந்த படத்தில் வந்து அந்த பாடலை வந்து பதிவு செஞ்சுருக்கோம்.
இதையாக வாழும் நமக்கு கதைகள் இருக்கு, நாளை நமக்கே விடியும், விழித்து போராடு. வானம் உடனே பாதி வழியில் பறவை பறக்க மறக்காதே.
Kabali song special சினிமாயனா Hello F M நூத்தி ஆறு புள்ளி நாலில்.
மகிழ்ச்சி,
கபாலி படத்தினுடைய இயக்குனர் ரஞ்சித் நம்ம Hello F M நூற்றி ஆறு புள்ளி நாலு சினிமா நாளை இப்போ நம்ம கூட பேசிட்டு இருக்காங்க. அடுத்து நாம அவர்கிட்ட எந்த சாங் பற்றி கேட்க போறோம்னா,
மாய நதி இன்று மார்பில் வழியுதே.
எஸ், மாயநதி சாங். ஒரு அற்புதமான மெலடி.
மாயநதி வந்து எனக்கு பொதுவாகவே மெலடி ரொம்ப பிடிக்கும். செம சூப்பரான ஒரு பாடலாக அது வந்திருக்கு மாயநதி. UmaDevi வந்து வரிகள் எழுதியிருக்காங்க. நீங்கள் அந்த பாடலில் வந்து அந்த டியூனை, அந்த வரிகள் எந்த விதத்துலேயும் வந்து காலி பண்ணாமல் வரிகளும் இசையும் வந்து அவ்வளோ அற்புதமாக வந்து குழஞ்சி நுழைஞ்சி நம்ம கேட்குறப்போ அந்த திரைப்படத்தில் என்ன ஒரு சுச்சுவேஷனில் அந்த பாடல் நிகழுமோ அதை நீங்கள் பாட்டை கேட்குறப்ப உங்களால் அதை உணர முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான வரிகள் அது. இருள் பூக்கும் ஒளியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வரும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருள் பூக்கும் ஒளியா அப்படின்னு சொல்லிட்டு இருளில் பூக்கிற ஒரு ஒளி. அந்த பாடல் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பாடல். பிரதீப் வந்து செமையாக பாடியிருப்போம். அந்த பாட்டை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போனது வந்து பிரதீப்போட குரல்னு கூட சொல்லலாம். பிரதீப் அனந்த் அவங்களோட குரல்.
நீர் வழியே மீன்களைப் போல் என் உறவை நான் இழந்தேன். நீ இருந்தும் நீ இருந்தும் ஒரு துறவை நான் அடைந்தேன். ஒளி பூக்கும் இருளே வாழ்வின் பொருளா நீ வலி தீர்க்கும் வரியாய் வாஞ்சை தரவா.
இயக்குனர் ரஞ்சித் நம்ம கூட பேசிட்டு இருக்காரு. Hello FM நூத்தி ஆறு புள்ளி நாலுல Kabali songs ஸ்பெஷல் சினிமா நான் கேட்டுட்டு இருக்கீங்க with me Suresh. Next song,
வீர துரந்தரா எம்மை ஆளும் நிரந்தரா.
இந்த பாட்டு எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ரஞ்சித். இந்த பாட்டை பத்தி சொல்லுங்களேன்.
வீரத்துரந்திரா. வீரத்துரந்திராவும் வந்து உமாதேவியோடது. என்னென்னா அந்த பாடல் எழுதுறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த பாடலை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்போ வந்து எனக்கு வந்து இந்த கலிங்கத்து பரணி இந்த மாதிரி வந்து போர் பற்றிய பாடல் இருக்கிற அந்த அந்த மாதிரி நம்ம இதை வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே ஒரு போர் வீரனை பற்றி, ஒரு அடிமை இனத்துலேருந்து வர ஒரு வீரனை பற்றி பாடல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து பண்ணது இது. UmaDevi வந்து ரொம்ப அற்புதமாக எழுது நிறைய எழுதி கொடுத்தாங்க. அதை நிறைய எங்களால் இதில் பயன்படுத்த முடியல. இந்த பாடலுக்கு தேவையான அளவு வந்து பயன்படுத்தியிருக்கோம். நிச்சயமாக அந்த வரிகள் வந்து அவ்வளோ அற்புதமான வரிகளாக இருக்கும். அது வந்து என்னென்னா ஒரு ஆர்ப்பரிக்கிற ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு அந்த போர் வீரனுடைய அந்த சூழலில் அந்த தன்மையோட அதோட மூடுக்குள்ளே போயிட்டு ஒரு நிதானத்தோடு இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். நான் ஒரு நிதானத்தன்மைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு அந்த வகையில் இந்த பாடல் அவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு.
உரிமை யாழ் மீட்டினான், உணர்வால் வாழ் தீட்டினான், உலகில் யாரென காட்டினான். வீர துரந்தரா எம்மை ஆளும் நிரந்தரா.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சாங் ஆல்பமா இந்த Kabali Songs அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு விதத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. Hello FM நூற்றி ஆறு புள்ளி நாலுல Kabali சாங் ஸ்பெஷல் சினிமானால நம்ம கூட இயக்குனர் ரஞ்சித் பேசிட்டு இருக்காங்க. ரஞ்சித், அடுத்து நம்ம பேச வேண்டியது வானம் பார்த்தேன் பாட்டை பற்றி.
வானம் பார்த்தேன் அப்படின்றது வந்து பயங்கர ஸ்பெஷலான ஒரு பாடல். வரிகள் வந்து Kabilan வந்து எழுதியிருப்பார். என்னென்னா நம்மளுடைய துயரத்தை வலியை நின்று நிதானமாக யோசிக்கிற ஒரு மனநிலையை நிச்சயமாக அந்த பாடல் வந்து தரும். உங்களுடைய பெயினை வந்து ஈஸியாக அது கூட வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். அது அவ்வளோ சூப்பரான வரிகள் வந்து இடப்பக்கம் துடிக்கின்ற இதய துடிப்பும் அந்த அந்த மாதிரி அந்த வரிகள் வந்து அவ்வளவு கதையை சொல்கிற, முக்கியமாக கதை, கதாநாயகன், கதை, கதையோட நோக்கத்தை வந்து அந்த பாடல் வரிகள் வந்து உங்களுக்கு வந்து உணர்த்த நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து அதுக்குள்ளே நுழைய முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வானம் பார்த்தேன் பழகிய விண்மீன் எங்கோ போக பாறை நெஞ்சம் கரைகிறதே.
Kabali song special cinema Hello F M நூத்தி ஆறு புள்ளி நாலில்
மகிழ்ச்சி.
Kabali song special cinema நான் கேட்டுட்டு இருக்கீங்க. Hello F M நூத்தி ஆறு புள்ளி நாலுல உங்க கூட சுரேஷ் பேசிட்டு இருக்கேன். அண்ட் நம்ம கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் கபாலி படத்தினுடைய இயக்குனர் ரஞ்சித் தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த மியூசிக்கை கேட்டதுமே கெஸ் பண்ணிருப்பீங்க அடுத்து நான் எந்த சாங் பத்தி அவர் கூட பேச போறேன்னு. ரஞ்சித், Neruppuda, இப்ப எல்லாரும் முணுமுணுக்கக்கூடிய வார்த்தைனே இதுதான். இந்த பாட்டை பத்தி சொல்லுங்க.
Neruppuda பாடல் வந்து முழுக்க முழுக்க வந்து ரசிகர்களுடைய மனநிலை அடிப்படையில் ரசிகர்களுக்கு என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அதே சமயத்தில் வந்து கபாலி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து அவனோட கோபம் அப்படி இருக்குல்ல, அந்த கோவத்தை இந்த படத்தில் வந்து அதோட கோ அவர் கபாலின்ற அவனுடைய கோபம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த கோபத்தின் அடிப்படையில் யாருக்கும் அடங்க முடியாத ஒரு கபாலியை நம்ம வந்து எழுத்து வடிவிலையும் இசை வடிவிலும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம். அதுதான் வந்து அந்த Neruppuda பாடலுடைய ஒரு விஷயமே. அதுவும் ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்குது. ரசிகர்கள் வந்து கொண்டாடுற ஒரு பாடலாகவும் அது இருக்குது.
பயமா?
NeruppudaNerunguda பாப்போம், நெருங்குனா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா இன்னும்? அடக்குனா அடங்குற ஆளா நீ, இழுத்ததும் பிரியிற நூலா நீ, தடையெல்லாம் மதிக்கிற ஆளா நீ, விடியல விரும்பிடும் கபாலி.
கபாலியில் ஐந்து பாடல்களுமே ஐந்து அற்புதமான விஷயங்களை கொண்டு இருக்கு. மக்களுக்கு, ரசிகர்களுக்கும் சரி, நிச்சயம் பிடிக்கிற ஒரு பாடலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நிச்சயமா நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு ஆல்பம் தான் கபாலி. வாழ்த்துக்கள் ரஞ்சித். Hello FM சார்பாக எங்களுடைய பெஸ்ட் விஷஸ்.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. ஓகே, இந்த வார்த்தையும் இப்போ ட்ரெண்டிங். That's இயக்குனர் ரஞ்சித் நம்ம கூட இவ்வளவு நேரம் கபாலி படத்தின் ஐந்து பாட்டு பத்தியுமே சொன்னாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் Hello FM நூத்தி ஆறு புள்ளி நாலுல கபாலி சாங் ஸ்பெஷல் சினிமா நான் கேட்டுட்டு இருக்கீங்க with me R J Suresh.
Kabali song special cinema Hello F M நூத்தி ஆறு புள்ளி நாலில்.
மகிழ்ச்சி.